அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வீட்டிலையே ரொம்பவே சுலபமாக பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி அசத்துற மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டான சாம்பார் பொடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், இன்றைக்கி நம்ம சாம்பார் பொடி பண்ண போகிறோம். அதுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ரெடியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லாம் பண்ணுறணும். சாம்பார் பொடிக்கு நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சு பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். குழிக்கரண்டியில் இல்லைன்னா அந்த கப்லலாம் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த குழிக்கரண்டி மெஷர்மெண்ட்டில் 5 குழிக்கரண்டி அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன், மல்லி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரமிளகா மட்டும் ஒரு 40 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த கரண்டியில் ஒரு கரண்டி துவரம்பருப்பு, ஒரு கரண்டி கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு 1/4 கரண்டி, அதே மாதிரி மிளகு ஜீரகம் ரெண்டுமே வந்து அரை அரை கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கரண்டி அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான சாமான்கள் சாம்பார் பொடிக்கு. இந்த ரேஷியோவில் போட்டு சாம்பார் பொடி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க ஒவ்வொன்றா போட்டு எப்படி வறுத்தரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம கடாய் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு 5 குழிக்கரண்டி தனியாவை சேர்த்துடலாம். மல்லி வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுபட்டு எடுத்துக்கணும். ஆனால் அடுப்பை வந்து மிதமான சூட்டிலே வச்சுட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரேஷியோ கணக்குப்படி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ரெடியாக வச்சுட்டா போதும். டக்கு டக்குன்னு நம்ம வறுத்து உடனடியாக ஈஸியாக சாம்பார் பொடி பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுபட்டு வரட்டும். தனியாக நல்லா வாசனை வர அளவுக்கு பாருங்கள் வறுபட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
கொஞ்சோண்டு எண்ணெயை சுற்றி கடைசியில் வரும்.
அடுத்தது கடாயில் நம்ம ஒரு குழிக்கரண்டி துவரம்பருப்பை சேர்த்துடலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்த்தே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் ரெண்டு பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு கைவிடாத வறுத்துக்கோங்க. பருப்பும் வந்து நல்லா ஒரு வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்தெடுக்கணும். பாருங்கள், பருப்பை இந்த அளவுக்கு செவக்க வாசனை வர அளவுக்கு வறுபட்டு எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். அடுத்தது நம்ம கடாயில் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகை நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துப்போம். மிளகு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வறுத்தாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம இதில் லாஸ்ட்டாக மட்டும் ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து கொஞ்சம் சூடானாலே போதும், ஜீரகம் ரொம்ப வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடானதும் இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம்.
மிளகு ஜீரகம் வறுத்தாச்சு, அதை பிளேட்டில் மாற்றி வச்சிட்டோம். அடுத்தது வந்து நம்ம கடாயில் கால் குழிக்கரண்டி அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருந்தோம், அதை உள்ளே சேர்த்துடலாம். வெந்தயம் செவக்க வறுபட்டு வரணும். வெந்தயம் செவக்க வறுபட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கால் குழிக்கரண்டி கடுகை சேர்த்துடலாம். அந்த சூட்டிலே நம்ம கடுகை போடும்போது கடுகும் நல்லா படபடன்னு வெடிச்சு வந்துடும். கடுகு பாருங்க நல்லா இந்த மாதிரி படபடன்னு வெடிச்சு வரணும். இப்போ இதை நம்ம தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பாருங்க. கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா பாருங்க உடையிற அளவுக்கு கிறிஸ்பாக நம்ம வந்து வறுபட்டு எடுத்து வச்சுக்கணும். லாஸ்ட்டாக வந்து நம்ம வரமிளகாயை வறுத்து எடுத்துக்க போகிறோம். வரமிளகாயை நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நாங்கள் எண்ணெய் விட்டுக்கிறோம். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்ச 40 வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல பாருங்கள், காம்பை வந்து ஃபுல்லாக எடுக்கலை, கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணியிருக்கோம். உள்ளே உள்ள விதையெல்லாம் உதிராமல் இருக்கணும்னு இந்த மாதிரி 40 வரமிளகா ரெடி பண்ணி அப்படியே இதில் சேர்த்துடலாம். மிளகா வந்து கலர் மாறக்கூடாது, மாறாமல் இதை வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே வறுத்தனால கடாய் சூடாக இருக்கும், அதனால் லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகா இந்த அளவுக்கு கலரும் மாறாமல் எவ்வளோ கிறிஸ்பாய் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இங்கே வறுத்து வச்ச மிளகா இதோட கூடவே நம்ம கருவேப்பிலையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். தனியா வறுத்து வச்சுருக்கோம். மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம், கடுகு இது எல்லாமே வறுத்தது ரெடியாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே கூலாக எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம மிளகாயை தான் அரைச்சி எடுக்கணும். மிளகாயை ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் போடலாம். இல்லைன்னா எல்லாம் சேர்ந்து மசிஞ்சு அரைஞ்சு வராது மிளகாலாம். முதல்ல இதை அரைச்சிக்கலாம். மிளகாயை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம தனியாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகா தனியாவை அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது மீதி நம்ம வறுத்து வச்ச சாமான்கள் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம சாம்பார் பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து மஞ்சள் பொடி போடுறது ஸ்கிப் பண்ணிட்டேன். நம்ம மிக்சி ஜாரில் கருவேப்பிலை போட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டோம். 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். போட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு மணமாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சம் நேரம் கொட்டி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரேஷியோவில் இந்த மாதிரி ஒரு தடவை இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சாம்பார் பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.